இலங்கையின் தேர்தல் முடிவுகளுக்காக பலர் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை தொடர்பாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உத்தியோகபூர்வமற்ற வகையிலே இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. விரைவில் தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த தகவல்களை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் தென்னிலங்கையில் சில மாவட்டங்களிலும் அதேவேளை யாழ்ப்பாணத்தில் ஒரு தொகுதியிலும் இது தொடர்பான முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வைத்து பார்க்கின்ற போது அனுரகுமார திசநாயக்க அவர்கள் காலி மாவட்டத்தில் முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். அதாவது ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை தபால் மூலம் பெற்றிருக்கின்றார். அதனை தாண்டி கேகாலையிலும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு தொகுதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருப்பதாக கூறியிருந்தோம். அதன் அடிப்படையில் அந்த வெளியான ஒரு தொகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முதலாவது இடத்தை பிடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இரண்டாவது இடத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பிடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. மூன்றாவது இடத்தை அரிய நேத்திரன் அவர்கள் பிடித்திருப்பதாக தெரிய வருகின்றது. நான்காவது இடத்தை அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பிடித்திருப்பதாக தெரிய வருகின்றது. இது ஒரு புறம் இருக்க, கிளிநொச்சி மாவட்டத்தில் நாற்பது சதவீத வாக்குகளை, அதாவது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளை அரிய நேத்திரன் அவர்கள் பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அரிய நேத்திரனுக்கு வடக்கில் ஓரளவு வாக்குகள் விழுவதை இதனூடாக அவதானிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனால் தென்னிலங்கையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முன்னிலை வகித்து வருகின்றார். இது தொடர்ந்தால் அடுத்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வருவார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த dinamilir என்கின்ற யூடியூப் சேனலுடன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முடிவுகளை உடனுக்குடன் வெளியிடுகின்றோம். அதை தாண்டி பல விடயங்களை வெளியிட காத்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.